Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. அம், சங்கீதம் தொண்ணூத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் பத்தாவது வசனமும் நம்ம எடுத்து ஜெபிக்கலாம். மூன்றாவது வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாகும் கொள்ளை நோய்களுக்கும் தப்புவிப்பார். பத்தாவது வசனம், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எவ்வளவு அழகான ஒரு வசனம் பாருங்க. முக்கியமாக இந்த ஜெபங்கள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். அது மட்டுமல்ல, கொடுமையான வியா-, அஹ் வியாதியினால, அஹ், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்காகவும் கொள்ளை நோயினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். தனிமையில இருக்கிறவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபம் ஸ்பெஷலா சண்டேஸ்ல நாங்க அப்படிப்பட்ட ஜெபங்களை ஜெபித்து போடுகிறோம். வீட்டுல இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காகவும் ஜெபிக்க போகிறோம். க-, குடும்பங்களில் இருக்கிற கஷ்டங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம் வாங்க. ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பரமபிதாவே, உம்முடைய கரங்களில் எல்லாவற்றையும் கொடுக்கிறோம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாகும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று சொன்ன தேவன் ஐயா, இந்த நாளிலே இயேசு சுவாமி ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே இயேசப்பா நபருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முக்கியமா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வியாதியில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசு சுவாமி, எல்லா கொள்ளை நோய்களுக்கும் நீர் அவங்களை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினால வீட்டுல ஒருவேளை வியாதியா இருக்கிறார்கள் என்றால் ஆண்டவரே, ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறார்கள் என்றால் நீர் அவளை தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, நீர் அவளுக்கு சுகத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசப்பா இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி, மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியை பார்த்து கலக்கத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி, தனிமையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பங்கள் பிரிந்து சண்டை வந்து ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்ன தெய்வன் ஆண்டவரே, அவங்களுடைய ஆண்டவரே இயேசு சுவாமி கூடாரங்களிலே அப்பா உங்களுடைய ரகசியங்கள் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும் ஐயா. நீர் எப்படியாவது இறங்கி இந்த குடும்பங்களுக்கெல்லாம் நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆலயத்துக்கு போக முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சிறைச்சாலையில இருக்கிற ஒவ்வொரு போதகர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே சர்வீஸ் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பாஸ்டர்ஸையும் ஆண்டவரே உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, அவங்களுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் ஆண்டவரே தைரியத்தையும் கர்த்தர் தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பு இந்த நாளிலே எல்லாரோடு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அநேகர் ஆண்டவரே ஆலயத்துக்கு போகட்டும் ஆண்டவரே, உம்மை தொழுதுட்டு ஆசி ஆண்டவரே ஆராதி ஆராதித்து ஆண்டவரே அவங்க சந்தோஷமா வருவதற்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு மிஷினரிகளையும் ஊழியக்காரர்களையும் இந்த நாளில காத்துக்கொள்ளுங்க. அவங்களுக்கு வேண்டிய ஒவ்வொருத்தருக்கு வேண்டிய பாதுகாப்பை நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். எங்கெங்கெல்லாம் உம்முடைய ஆலயங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தெய்வ தூதர்கள் நிற்கட்டும் ஆண்டவரே. அங்கெல்லாம் நீர் பாதுகாப்பை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரும் ஆண்டவரே சந்தோஷமாக ஆலயத்துக்கு போக உதவி செய்யுங்க. ஆலயத்துக்கு போக முடியாமல் ஆண்டவரே வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உம்மை நேசிக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே நீரே கூட இருந்து அவங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்வீராக ஆண்டவரே. ஆண்டவரே அநேகருடைய ஆண்டவரே கஷ்டங்களையும் கண்ணீரையும் இந்த நாளிலே நீர் துடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா பொல்லாப்புக்கும் அவங்களை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டவரே தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையுமே சுவாமி ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீர் போதுமானவராய் இருந்து அவங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஏற்றுக்கொள்வீராக, காத்துக்கொள்வீராக. உம்முடைய சமாதானத்தை நாங்கள் இந்த நாளிலே அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய சந்தோஷத்தை அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொருத்தர் மீது உம்முடைய கரம் இருக்கட்டும். இந்த தேசத்துல உலகம் முழுவதும் ஐயா எங்கெங்கெல்லாம் ஆராதனை நடக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய பாதுகாப்பை தந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக வியாதியில இருக்கிறவங்க, அஹ் கஷ்டத்துல இருக்கிறவங்க, துன்பத்துல இருக்கிறவங்க இந்த ஆண்டுடைய வசனங்களை சொல்லி ஜெபிங்க. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஆறுதலா இருப்பாராக. God bless you all. Thank you so much. Happy Sunday.